அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பங்குனி தேர் திருவிழா வந்து கரிவலம்வந்தநல்லூர், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அடுத்த கரிவலம்வந்தநல்லூர், அங்கே வந்து பங்குனி தேர் திருவிழா நடக்கும். இந்த தேர் திருவிழாவில் தேருக்கு வந்து தடி போடுற அந்த ப நிகழ்ச்சியை வந்து செய்கிறவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த தேர்னு கிடையாது, எங்கே நடந்தாலும் அவர்கள் தான் வந்து தடி போடக்கூடிய அந்த நிகழ்ச்சியை வந்து பண்ணுவாங்க. அந்த நிலையில வந்து இந்த பதிமூன்றாம் தேதி தேருக்கு தடி போட்டு விட்டு அந்த கோயிலையும் ஒரு சுத்து சுத்தி விட்டு அந்த கோயில் நிர்வாகத்தில் வந்து முதல் மரியாதை வந்து வருடா வருடம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில அந்த நாளுக்கு வந்து முதல் மரியாதை வாங்குறதுக்கு போகும்போது அவங்க நீங்க ஏழாவது ஆளை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவங்க. அதற்கப்புறம் அந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வருடா வருடம் நாங்க தானே முதல் மரியாதை வாங்கிட்டு இருக்கிறோம், இந்த வருடம் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு பீஸ் கமிட்டி ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த திருவிழாவுக்கு முன்னாடி அந்த பீஸ் கமிட்டியில இவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம வந்து ஒரு கையெழுத்து ஒன்று வாங்கியிருக்கிறாங்க. அந்த கையெழுத்தை காட்டி உங்க நாட்டாம தான் சம்மதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கையெழுத்தை காட்டி இந்த முதல் மரியாதை விஷயத்தை வந்து மடைமாற்றிருக்காங்க. நிறைய கோயில்களுக்கு தெரியும், இன்னைக்கு எல்லா கோயில்களிலும் முதல் மரியாதை வாங்கக்கூடிய ஒரு சமுதாயம் அப்படின்னு சொன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். அப்ப இந்த பிற இந்த முதல் மரியாதை வந்து தடை செய்யணும், மடைமாற்றணும் அப்படின்ற விதமாக ஒரு குறிப்பாவே செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் மரியாதை மறுக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த விழா குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தேர் இழுத்துவங்களாம் சேர்ந்து சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. எப்படி எங்களுக்கு வந்து வருடா வருடம் கொடுக்கக்கூடிய அந்த முதல் மரியாதை எப்படி தடை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. சாலை மறியல் பண்ணதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காவல்துறையை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு பத்து பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி நம்மகிட்ட தான் இருக்குது. இப்ப நான் அதை வாசிக்கிறேன், அது என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி. இன்று பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பத்து முப்பது மணிக்கு கரிவலம்வந்தநல்லூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளராகிய நான் மற்றும் நிலைய தலைமை காவலர்கள் ஐநூத்தி முப்பத்தி ஆறு ஜோஸ் முத்தையா பாண்டியன், தலைமை காவலர் தொள்ளாயிரத்தி பத்து செந்தில்குமார் ஆகியோர்கள் மற்றும் போலீஸ் பார்ட்டிகள் சகிதம் கரிவலம்வந்தநல்லூர் பால்வண்ணநாதர் சுவாமி கோவிலில் பங்குனி தேர் திருவிழா பாதுகாப்பு அலுவலில் இருந்தோம். பச்சேரி ஊரைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் தேர் இயக்கத்திற்கு தடி போடுவது வழக்கம். அதே போல தேரோட்டம் நிறைவு பெற்ற பின்பு அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் தேர் இயக்கத்திற்கும் உறுதுணையாக இருப்பவர்களுக்கும் கோவில் சார்பாக மரியாதை செய்வது வழக்கம். முதலில் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கும், இரண்டாவதாக வருவாய் அதிகாரிகளுக்கும், மூன்றாவதாக காவல்துறைக்கும், நான்காவதாக பஞ்சாயத்து தலைவருக்கும் மரியாதை செலுத்திவிட்டு அதன் பின்பு தச்சு ஆசாரிக்கும் கொல்ல ஆசாரிக்கும் கொத்தனாருக்கும் தடி போடும் ஊர் சார்பாக நாட்டாமைக்கும் பரிவட்டம் கட்டுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதுலயே அவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பு தெரிவித்து முதல் பரிவட்டம் தங்களுக்குத்தான் கட்ட வேண்டும் என்று கூறி பிரச்சனை செய்தனர். அதற்கு இந்து சமய அறநிலைத்துறை மறுப்பு தெரிவித்ததால் பச்சேரி ஊரை சேர்ந்தவர்கள் தங்களுக்குத்தான் முதல் மரியாதை செய்ய வேண்டும் என்று கோஷம் போட்டுக்கொண்டு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பத்து நாற்பது மணி முதல் பத்து ஐம்பது மணி வரை சங்கரன்கோவில் டு ராஜபாளையம் மெயின் ரோட்டில் கரிவலம்வந்தநல்லூர் வசந்த மிட்டாய் கடை முன்பு இந்த பத்து பேரை போட்டிருக்கிறாங்க. மற்றும் சிலரும் சட்டவிரோதமாக ஒன்று கூடி ரோட்டில் உட்கார்ந்து கொண்டு போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடைஞ்சல் ஏற்படுத்தியவர்களை எச்சரித்தும் கேளாததால் மேற்படி நபர்கள் மீது பன்னிரெண்டு மணிக்கு வந்து நிலைய குற்ற எண் நூத்தி அறுபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூஎஸ் நூத்தி நாற்பத்தி மூணு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு ஐபிசி பிரகாரம் வழக்கு பதிவு செய்தேன் என்று இந்த எஃப்ஐஆர்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எல்லா கோவில் திருவிழாவிலையும் தேருக்கு தடி போடுறவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் தான். அதிலும் பரிவட்டம் வாங்கக்கூடியவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் தான். அதில் வந்து அந்த கோயில் கட்டின நாள்ல இருந்து அது தொடர்ச்சியா வந்து நடைமுறையில வந்துகிட்டு இருக்கு. இடையில வேணா சில ஆதிக்கவாதிகள் வந்து அதை முறியடிச்சு இந்த மாதிரி குழப்பம் செஞ்சு வந்து வாங்கியிருக்கலாமே தவிர, கோவிலுக்கு சொந்தக்காரர்கள் கோவில் கட்டியவர்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் தான். இதுல வந்து யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது ஏழாவது ஆளாக வந்து இவர்கள் கொடுக்கறதுக்கு வந்து அந்த பீஸ் கமிட்டி போட்டு அதுல தீர்மானிச்சு தேவேந்திர குல வேளாளர்களை வேண்டுமென்றே காழ்ப்புணர்வோடு சாதிய வன்மத்தோடு இவர்கள் நடந்துகிட்டு எத்தனை கோயில்கள்ல வந்து இந்த மாதிரி பெரிய கோயில்கள்ல முதல் மரியாதை இருக்கு. அப்ப அதெல்லாம் மறைத்து விட்டு இதுல எப்படி காட்டுறாங்க பாருங்க எஃப்ஐஆர்ல, ஏழாவது ஆளாக காவல்துறை இந்த அமைப்பு முறையில எப்போ வந்துச்சு, வருவாய்த்துறை அமைப்பு முறையில எப்போ வந்துச்சு, சமீபத்தில் ஏற்பட்டது. ஆனா கோயில் கட்டு எத்தனை கால எத்தனை நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு நூற்றாண்டுகள். அது புதுப்பிச்சது ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு மேல ஆகி போச்சு. ஆயிரம் நூற்றாண்டுகளாக இந்த அமைப்பு முறையெல்லாம் ஒரு ஒரு நூற்றாண்டுகள் தான் இந்த அமைப்பு முறைகள்லாம் இருக்குது. இந்த வருவாய்த்துறை இதெல்லாம் இவர்களுக்கெல்லாம் எப்படி வந்து முதல் மரியாதை கட்டுவாங்க, முதல் முதல் மரியாதை என்பது கொஞ்சம் கூட ஒரு அந்த வரலாற்று புரிதல் இல்லாமல் இந்த எஃப்ஐஆர் வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இவர்களுக்கு எந்த வரலாற்று அறிவும் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். கோவில் கட்டியவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் தான் கோயிலை கட்டினது. அப்ப அவர்கள் தான் முதல் மரியாதை வந்து வாங்குறாங்க. நிறைய கோயில் நானூத்தி ஐம்பது கோயிலுக்கு மேல வாங்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். அப்படி இருக்கும்போது படிப்படியாக அவங்களுடைய அந்த கோயில் நிர்வாகத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்கு கொடுத்து வந்த கொஞ்ச நெஞ்ச அந்த உரிமைகளையும் பறித்து முழுமையாக இன்றைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிகள் வந்து எல்லா உரிமைகளையும் கைப்பற்றக்கூடிய ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. இது வந்து இந்த விஷயம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கோவில் விவகாரங்களில் காவல்துறைக்கு என்ன வேலை? அங்க உள்ளவர்கள் அவர்களுக்கு சொந்தமான கோயில் அது. கரிவலம்வந்த நல்லூரில் உள்ளவர்களுக்கு சொந்தமான கோவில். எல்லா இடத்துலயும் வந்து நீங்க மூக்கம் நுழைச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இந்த போன்ற நிலைகள் தொடரும் என்று சொன்னால் இது வந்து நாங்க சாதாரணமா சும்மா விட மாட்டோம். எல்லா தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமைப்புகளும் இந்த விஷயத்தில் ஒன்று கூடி நீங்கள் வந்து பரிவட்டத்தை வந்து ம- மறுக்கணும், பரிவட்டம் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற நோக்கில் தான் செயல்படுகிறீர்கள். இது ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு தான் செயல்படப்படுது. அதுதான் வந்து நூத்துக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது தொடரும் என்று சொன்னால் கோவில்களை கைப்பற்றும் போராட்டத்தை அறிவிப்போம். எங்களுக்கு வேற வழி கிடையாது. கோவில் எங்க கோயில், எங்க கோயிலை விட்டு உள்ள ஒரு கோயில் இருக்கக்கூடாது, எல்லாரும் வெளியே போயிரு. இது வந்து ஒட்டுமொத்தமான கோயில்களுக்கும் வந்து இந்த விஷயம் வந்து பரவும். எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இயக்கவாதிகள் எல்லாரும் ஒன்று சேருங்க. ஒன்று கூடி இப்படி படிப்படியான உரிமைகள் நசுக்கப்பட்டு எப்படி ஒரு காலத்தில் வந்து அரசோ அரசு அமைத்து அரசு வாழ்ந்து கொண்டு வந்தோமோ, இந்த படையெடுப்பின் காரணமாக தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக இழந்து கடைசியில சமரசமாகி கோயில் இருக்கக்கூடிய உரிமைகளை வந்து சின்ன சின்ன உரிமைகள், கோயில் தடி தடி போடுறது, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர வேற எவனும் வந்து தடி போட முடியாது. அப்படி தடி போட்டாலும் தேர் ஓடாது. ஏன்னா வலிமை மிக்க மக்கள் இந்த மக்கள், உழைக்கின்ற மக்கள். அப்படி இந்த உழைப்பாளி மக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு மரியாதைன்னு சொல்லி தேருக்கு தடி போடுற ஒரு விஷயத்தை வந்து மட்டும் கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகங்களை ஃபுல்லா இந்த கும்பல்கள் வந்து கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. அப்ப இந்த நிலையில் இந்த தடி போடும் உரிமையை கூட இன்னைக்கு வந்து கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. தடி போட்டு வந்து அவன் வேர்க்க விறுவிறுக்க தடி போட்டு வந்து அவன் தலையில ஒரு துண்டை கட்டுறதுல வந்து உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிட போறீங்க? அது கூட உங்களுக்கு பொறுக்க முடியலையா? அப்ப எவ்வளவு சாதிய காழ்ப்புணர்வு. காவல்துறை நீ என்ன பண்ணிட்ட, நீ வந்து உனக்கு முதல் மரியாதை உங்களுக்கு கேடு, ஒரு கேடு. காவல்துறைக்கு என்ன எதுக்காக எதுக்கு முதல் மரியாதை உங்களுக்கு எல்லாம் நான் கொடுக்கணும்? காவல் பணியை பார்த்துட்டு போறீங்களா, அதோட போயிடணும். எதுக்கு உங்களுக்கெல்லாம் முதல் மரியாதை? ஏழாவது ஆளாக வந்து அங்க உள்ள நிர்வாகம், அங்க உள்ள விவசாயம் பாக்குறவன், அங்க கரிவலம்வந்தநல்லூர் சொந்தக்காரன், அந்த ஊருக்கு சொந்தக்காரன், அந்த கோயிலை கட்டினவனுக்கு ஏழாவதுக்கு அப்புறம் கட்டணும் அப்படின்னா இது என்ன ஒரு சரியான ஒரு விஷயமா இருக்க முடியும்? ஆகவே இந்த விஷயத்தை வந்து சாதாரணமா நாங்க விட மாட்டோம். தேவேந்திரர் குல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமைப்புகள் இந்த விஷயத்தை வந்து சாதாரண விட மாட்டோம். இந்த கோயிலில் தொடங்கி இந்த எல்லா கோயிலும் இது போன்ற நடைமுறைகள் வரும். இவன் ஒரு பீஸ் கமிட்டியை போடுவான், அதுல வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் எழுதுவான், அதுல கையெழுத்து வாங்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதை அப்படியே அமல்படுத்துவதற்கு சட்டமாக்கிடுவாங்க. இதுதான் வந்து நடக்கும். ஆகவே இந்த விஷயத்தை வந்து முளையிலே கிள்ளி எறியாவிட்டால் இது மேலும் மேலும் அந்த கோயில்களுக்கு இருந்து நம்மளை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழலை வந்து இந்த அரசு திட்டமிட்டு உருவாக்கிட்டு இருக்கு. இதைத்தான் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனை வந்து இந்த பத்து பேர் மீதான வழக்குகளை வந்து காவல்துறை வாபஸ் பெற வேண்டும். அங்கு முதல் மரியாதை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும். அது வந்து யாரும் வந்து தடுக்கக்கூடாது. காவல்துறையோ மற்ற விஷயங்களோ மற்ற மற்றவர்களோ வருவாய்த்துறையோ இந்த விஷயத்தில் மூக்கு நுழைப்பது, இந்து சமய அறநிலையத்துறை எல்லாம் மூக்கு நுழைப்பது என்பது தேவையற்ற ஒன்று. அந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அந்த கோயிலை கட்டியவர்கள், அதற்கு சொந்தக்காரர்கள் அந்த பகுதியில் இருக்கிறார்கள். அவர்கள் தான் தேர்தல் இருக்கிறார்கள், அவர்கள் தான் முதல் மரியாதை வாங்குறாங்க. அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கு வந்து நடந்துக்கிட்டு சொன்னா அந்த கோவிலே எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாட ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இந்திய சமய அறநிலையத்துறை எந்த அறநிலையத்துறை வந்தாலும் நாங்க வந்து விட மாட்டோம், கோயிலுக்குள்ள யாரையும் விட மாட்டோம்.
கோயில்களுக்குள் நாங்க வந்து உள்ள போய் சமையலாக்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உருவாங்கிரும். அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த கரிவலம்வந்த மட்டுமல்ல, அப்படி சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் கோயிலுக்கு உள்ள போய் சமையலாக்கி சாப்பிட்டு அங்க வந்து நாங்க வந்து அந்த கோ- கோயிலை வந்து எங்களுக்கு சொந்தம் கொண்டாட வேண்டிய சூழ்நிலை உருவாகிறோம். ஆகவே இதை எச்சரிக்கையோடு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இதை இந்த விஷயத்தை பொறுத்தவரை அஹ், காவல்துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறையா இருக்கட்டும், ம- முதல் மரியாதை விஷயத்தில் வந்து மிக கவனமாக கையாண்டு இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் எங்களோட விருப்பம். நன்றி, வணக்கம்.